நீலகிரி மாவட்டத்தில் கேரட், பீட்ரூட், முட்டைகோஸ், உருளைக்கிழங்கு, பீன்ஸ், அவரை மற்றும் புரோக்கோலி, சுகுனி, ஐஸ்பர்க் ஆகியவையும் பயிரிடப்படுகிறது. பல்வேறு காய்கறி வகைகளை பயிர் செய்தாலும் இதய ஆரோக்கியத்திற்கு வலிமை சேர்க்கும் ஒரு முக்கியமான பயிராக ஹார்ட் சோக் உள்ளது. இந்த ஹார்ட் சோக் வெளிநாடுகளில் மட்டுமே அதிக அளவில் பயிர் செய்யப்படுகிறது. இந்தியாவில் அதிகமான இடத்தில் பயிர் செய்வதில்லை. நீலகிரி மாவட்டத்தில் ஒரு சில குறிப்பிட்ட இடங்களில் மட்டுமே இந்த தாவரம் வளர்க்கப்பட்டு இதன் காய்கள் விற்பனை செய்யப்படுகிறது. பொதுவாக இந்த தாவரத்தின் காய்கள் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்களுக்கும் பல்வேறு வெளிநாடுகளுக்குமே ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இதன் இலைகளை மாடுகளுக்கு உணவாகவும் பயன்படுத்திக் கொள்ளலாம் என தெரிவிக்கின்றனர். நமது இதய அடைப்புகளுக்கு Artichoke Soup குடித்தால் குணமாகும் எனவும் தெரிவிக்கின்றனர் விவசாயிகள். மேலும் பல்வேறு இதய சம்பந்தமான நோய்களை வரவிடாமல் தடுக்கவும் செயல்படுகிறது எனவும் தெரிவிக்கின்றனர். பெரும்பாலும் மலை மாவட்ட விவசாயிகளுக்கே பலருக்கும் இந்த தாவரம் குறித்து விஷயங்கள் தெரிவதில்லை. ஹார்ட் சோக் தாவரத்தின் பயன்களை அறிந்தவர்கள் வாங்கி செல்கின்றனர். இதனை பயன்படுத்தவும் செய்கின்றனர். இதன் ஒரு காய் ரூபாய் நாற்பது வரையிலும் விற்பனை செய்யப்படுகிறது. இடிவிழுந்தால் இதன் காய்கள் சிறப்பாக வளரும் எனவும் தெரிவிக்கின்றனர். மேலும் இதற்காக எந்த எருவும் மருந்தும் தேவையில்லை. தோட்டத்தில் இடப்படும் மருந்து மற்றும் எருவின் சக்தி மூலமாகவே இவை தானாகவே வளர்ந்து கொள்ளும் எனவும் தெரிவித்தனர். இது குறித்து விவசாயி வெங்கடேஷ் கூறுகையில்,
பேர் வெங்கடேஷ், முள்ளிக்குவரில் இருக்கேன், ஊட்டியில். நாங்கள் இந்த ஆட்சக்குன்றது ஒரு ஐம்பது வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். இது பெருசாக ஒன்றும் செலவு இல்லை. இது நல்ல க்ராப் தான். இது யாருமே ஜாஸ்தி இஷ்டப்படுறதில்ல. ஏன்னா ரொம்ப எலிங்கல்ஸ் கலாட்டா வேஸ்ட் ஆகுது இடம் அப்படின்ட்டு. நாங்கள் வேணால் மாட்டுக்கு தழை ஆகுன்ட்டு ஆர்டிச்சோக் ஹார்ட் சோக்கு அது ஆக்சுவலாக. அதனால் அது நாங்கள் யூஸ் பண்ணிருக்கோம். ஒரு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வருஷமாக இருக்குது நம்மகிட்ட தெரியும்.
இந்த ப இதோட பயன்கள் வந்து என்னென்னு உங்களுக்கு தெரியுங்களாண்ணா?
ஹார்ட்டுக்கு மாத்திரம் சூப்பு ரெகுலர் யூஸ்.
எப்போதும் டிமாண்ட் அதுக்கு, எப்போதும் டிமாண்ட்.
எந்தெந்த இடங்கள்ல அதிகமாக வாங்குறாங்க?
பாண்டிச்சேரி, அப்புறம் எங்கே ஃப்ரான்ஸ் நாட்டுக்காரங்க ஜாஸ்தி இருக்காங்களோ அவங்க மெயினாக சாப்பிட்றாங்க, வாங்குறாங்க. பிரிட்டிஷு அவங்க ஃபாரினர்ஸ் தான்.
இந்த ஊட்டியில் வந்து சைனா ரெஸ்டாரண்ட்லாம் இருக்கு இல்லைங்களா?
ஆ, அங்கே இருக்குது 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 சூப்பு அங்கே பயங்கர டிமாண்டு. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுங்க அதுக்கெல்லாம் போகுது.
இது வந்து மார்க்கெட் ப்ரைஸ் என்ன ப்ரைஸுங்கண்ணா?
Forty rupees piece.
Market price.
ஆ மாதிரி நம்ம சேல்ஸ் பண்ணுறது.
ஓகே. இதை பற்றின அவேர்னஸ் வந்து இது ஈஸியாக விவசாயிகள் போடலாங்களா எப்படிங்கண்ணா?
போடலாம் போடலாம் போடலாம். எல்லாருக்கும் நாங்கள் நாற்று எத்தனையோ பேர்த்துக்கு கொடுத்துருக்கோம். அவங்க சரியாக பராமரிக்காமல் விட்டுட்டாங்க. எத்தனையோ பேர்த்துக்கு நாங்களும் சொன்னோம் போடுங்க யாருக்கோ யூஸ் ஆகும்னு. நிறைய பேர் நாற்றெல்லாம் அவங்க சரியாக படி பராமரிக்கிறது.
இது வந்து நாற்று எங்கிறது கிடைக்குதுங்களா எப்படி?
நாற்று இதுலேயே கிடைக்கும், இதுலேயே கிடைக்கும்.
இதை கட் பண்ணி வச்சா நாற்று வந்துடுங்களா?
ஆ, நாற்று வேரோட வந்துடும். ஆமாம், மழை டைமில் வச்சா சீக்கிரம் பிடிக்கும்.
அப்புறம் அந்த இடி விழுந்த இடத்துல தான் இது வருதுன்னு சொல்கிறாங்களேண்ணா.
இல்லை இல்லை, அதெல்லாம் போய் இடி விழுந்தால் ஜாஸ்தி காய் வரும், காய் ஜாஸ்தி வரும்.
News eighteen உள்ளூர் செய்திகளுக்காக நீலகிரி மாவட்டத்திலிருந்து ராகுல் சந்திரன்.